பயன்படுத்தினாலும் நீங்க விற்கிறது தப்பு கிடையாது. அந்த மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சு என்ன செய்யணும், நுணுக்கமான விஷயம் இது. இதையே ஒரு சில நாட்களுக்கு விளக்குற அளவுக்கு விஷயமா இருந்தாலும் நீங்க இந்த அடிப்படையை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், விவரமாக விரிச்சு அதை புரிந்து கொள்ளலாம். இது ஒரு வகை தடுக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். அதே மாதிரி வந்து மார்க்க தடுக்கப்பட்டது வந்து விபச்சாரத்தின் மூலமாக சம்பாதிக்கிறது பத்தியலா, அது மார்க்க தடுக்கப்பட்டிருக்கு. விபச்சாரம் ஒரு வகையில ஹராமு. விபச்சாரத்தின் மூலமாக ஒரு வருமானத்தை ஈட்டினார்களே ஆனால் ரெட்ட ஹராமா போகுது. விபச்சாரம் ஒரு ஹராமு, அதை வந்து அது கட்டணமா அது காசாக்கிட்டு செஞ்சது அது ஒரு ஹராம்னு சொல்லி அவங்க வந்து ஹராமான உணவு தின்றாங்கன்னு இதெல்லாம் மார்க்கத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு, தடுக்கப்பட்டிருக்குது. சில சர்வீசுகள் தடுக்கப்பட்டிருக்குது. சில பொருள்கள் என்ன, சில பொருள்கள் என்ன இதெல்லாம் ஏதாவது வைக்கக்கூடாது, இது வைக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து மெட்டீரியல். அதே மாதிரி சில செயல்கள், உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை குத்துறது கூடாதுன்னு சொன்னாங்க. பச்சை குத்துறது அது ஒரு பொருள் கிடையாது. ஒருத்தன் கையை நீட்டுவான், ஒருத்தன் கையை நீட்டுவான், என்ன செய்வாங்க இவங்க, அதை குத்தி விடுவாங்க. இது ஒரு வேலை நடக்குமே தவிர அவன்கிட்ட எதுவும் ஜாமான் எதுவும் கொடுக்கறது கிடையாது. வழங்குதா? அது மாதிரி சேவ் பண்றது, முடிவெட்டுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துட்டீங்கன்னா பச்சை குத்துறதுக்கு மார்க்கத்துல என்ன பண்ணிருக்கு, நமக்கு தடுக்கப்பட்டிருக்கு. லானல்லாஹுல் வாசிமத்தை ஒரு முஸ்தௌசிமத்தை, அல்லது ஒரு மௌசுமத்தை, பச்சை குத்துறவளையும் யாருக்கு பச்சை குத்தி விடப்படுதோ அவளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அது தப்புன்னு சொல்லிட்டாங்க, தவறுன்னு சொல்லிட்டாங்கன்னு வருது. அப்ப நம்ம அதை ஒரு தொழிலா செய்யக்கூடாது. நீங்க போட போட்டு இங்க பச்சை குத்தி விடப்படும், இது ஒரு முஸ்லீம் செய்யற தொழிலா இருக்கக்கூடாது. நீங்க பச்சை குத்தி கொள்வது எப்படி தவறோ, நீங்க குத்தி விடுவது கூடுமானா என்ன செய்யாது, அது வந்து மார்க்கத்தில் அது கூடாத விஷயமாய் போய்விடும். இது வந்து கேடு தர்றதுல ஒடியாந்துரும். இன்னும் சொல்ல போனா பச்சை குத்துற பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தும். சயின்டிபிக்கா வந்து பெரிய கேடு ஏற்படுத்தக்கூடிய ஒடியாந்துரு, அது அனைவருக்கும் தடுக்கப்பட்ட ஒரு விஷயமா ஆயிரும். அதே மாதிரி வந்து அழகுக்காக வேண்டி பல்ல சின்னதாக்கிக்கிறது, நல்லா இருக்கிற பல்ல ஊனமுற்ற பல்ல சரி பண்ணலாம், மார்க்க தப்பு கிடையாது. அதாவது ஒரு பல்லுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஆவரேஜா இருக்குமா இல்லையா? அப்படி இருந்தா அதை விட்டுன்னு பேசாம ஒருத்தர் மட்டும் பல்லு நீட்டிட்டு இருக்குது, கை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்க கூடாது. இது வந்து குறை. இந்த குறையை என்ன செய்யலாம், பல்லு ஒருத்தர் நீட்டிட்டு இருக்குன்னு சொன்னா அது கம்பி போட்டு வளைச்சிக்கலாம் நேராக்கி, இது வந்து வைத்தியம், நோய்ங்கிற வகையில் ஒடியாந்துரும். ஊனம் என்று இருக்குமே ஆனால் என்ன செய்யலாம், நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். மூக்கு இருக்குன்னு வைங்களேன், மூக்கு ஒரு மாதிரியா ஒரு ஆள் ஒரு வெட்டி ஒரு மாதிரியா ஓவாய் மாதிரி இருக்குது, அந்த மூக்கு என்ன செய்யலாம், ஒருத்தர் போய் அதை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அதை சரியான மூக்கு ஆக்கலாம். ஆனா நல்லா இருக்கிற மூக்கையே சின்னதா இருந்தா நல்லா இருக்குன்னு இந்த மூக்கையை கொண்டு சின்னதாக்கினா இது திமிரு, இது மார்க்கத்துல கூடாது. அழகுக்காக வேண்டி அழகுக்காக இருக்கக்கூடாது. சராசரியா ஆவரேஜா ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்குமோ அப்படி இல்லாம வித்தியாசமா ஒரு ஆளுக்கு இருக்குன்னு வைங்களேன், அதை சரிப்படுத்திக் கொள்வதற்கு மார்க்கத்தில் என்ன இருக்கு, அனுமதி இருக்கிறது. அது வந்து நோயில ஒடியாந்துரும். நல்லா இருக்கிறதையே வேணும்னு இதை கொஞ்சம் சின்னதாக்குனா நல்லா இருக்கும், பல்ல போட்டு ராவி சின்னதாக்குறது, இந்த மாதிரியான காரியங்களை செய்வார்களே ஆனால் அதை ரசூலுல்லாஹ் வந்து தடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி புருவத்தை மலிக்க கூடாதுன்னு இருக்கிறாங்க. பியூட்டி பார்லர் வைக்கிறாங்களா, புருவத்தை மலிக்க சொன்னாங்கன்னா அந்த தொழில் பண்ணக்கூடாது.
அழகு நிலை நீங்க வச்சு நடத்தலாம், பவுடர் போடலாம், முகத்தை அழுக்குகளை எடுக்கலாம், முடி ஹேர் கட்டிங் பண்ணி விடலாம். பியூட்டி பார்லர் நடத்துறாங்க இல்லையா, அதுல மார்க்கம் தடுத்ததும் இருக்குது, அனுமதிக்கப்பட்டதும் இருக்குது. முகத்தில் உள்ள அழுக்கெல்லாம் நீக்கிறது அனுமதிக்கப்பட்டதா இருக்குது. முடியை எந்த மாதிரி ஸ்டைல்ல வச்சுக்கிறதுக்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. அந்த மாதிரி வெட்டி விடுறாங்களா, அதுக்கு மார்க்கம் தப்பு கிடையாது. அல்லது கலர்கள் முடி சேஞ்ச் பண்றது, கருப்பை தவிர மற்ற கலர்களை போட்டு சேஞ்ச் பண்றதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. பவுடர் போடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதெல்லாம் எது அனுமதி இல்லை, புருவத்தை மலிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அப்ப அந்த புருவத்தை மலிச்சுதான் அந்த அந்த அழகு நிலையை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க, அதை நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லிடணும். அது செஞ்சுதான் அந்த தொழில் ஓடும் என்றால் அது ஹராமா போயிடும். நீ எப்படி மார்க்கம் தடுத்த ஒரு காரியத்தை செய்து நீ எப்படி சம்பாதிச்ச அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வரும். அதே மாதிரி வந்து அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, குழந்தை வேணான்னு சொல்லக்கூடியவங்க ஆண்மை நீக்கம் செஞ்சிருவாங்க. அதாவது எதுக்கு இப்போ கல்யாணம் பண்ண வசதி இல்லை, நம்ம தப்பு செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆடு மாடுகளுக்கு இந்த ஆண்மை நீக்கம் செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆண்மை நீக்கம் செய்யக்கூடிய ஒரு வேலை அந்த காலத்துல இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது தடுத்து விட்டாங்க, இந்த வேலையை ஒருத்தன் தொழிலாக செய்யக்கூடாது, இங்க ஆண்மை நீக்கம் செய்யப்படும் அந்த போர்டு போட்டு அதை ஒரு பிசினஸா பண்ணலாமான்னா நீ உனக்கு செஞ்சுக்கிற கூடாது, அடுத்த செஞ்சு விடக்கூடாது, அது ஒரு தொழிலாக்க கூடாது. இது மாதிரியான சர்வீஸ்கள். அதே மாதிரி வந்து ஒட்டுமுடி வைத்துக் கொள்வது, முடி ஒட்டுமுடி வைத்துக் கொள்ள கூடியவளையும் வைத்து விடக்கூடியவளையும் ரசூலுல்லாஹ் வந்து நினைஞ்சாங்க, சபிச்சாங்க. முடியில போய் அதை ஒட்டி வச்சு தான் அழகுன்னு நினைக்க கூடாது. அல்லாஹ் கொடுத்தா வச்சுக்கிற வேண்டியதுதான், இல்லையா அவ்வளவு வச்சுக்கிற வேண்டியதுதான். அது முடி வந்து இவ்வளவுதான் இருக்கணும்னு எந்த ஒரு ஷரத்தும் கிடையாது, எந்த ஒரு அவசியமும் கிடையாது, போலித்தனமா ஏமாற்ற வேண்டிய தேவையும் கிடையாது. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையா நினைஞ்சாங்க, தடுத்தாங்கன்னா நீங்க என்ன செய்யணும், அந்த மாதிரி காரியங்களை வந்து ஒரு தொழிலா செய்யக்கூடாது. ஒட்டுமுடி இங்க விற்கப்படும், ஒட்டுமுடி வாங்கப்படும், சௌரி விற்கப்படும், சௌரி அது வந்து ஏமாத்துறது, கண்டிப்பா அவர் ஏமாத்துறது உதவுது. அந்த மாதிரி இந்த மாதிரி சர்வீஸ்களும் மார்க்கத்துல தடுக்கப்பட்டதா இருக்கிறது. இது ஒரு பெரிய பட்டியல் போயிட்டே இருக்கும். என்னென்ன சர்வீஸ்கள் தடுக்கப்பட்டிருக்கு நீங்களா என்ன செய்யலாம், Hadhees களை பாக்குறீங்களா, நீங்க படிச்சுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு தெரியும் இது ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. உடனே உங்க மனசுல என்ன வரணும், இதை செய்யவும் கூடாது, இதை ஒரு தொழிலாவும் செய்யக்கூடாது. நீங்க உடனே முடிவு பண்ணிடணும், இதை செய்யக்கூடாது ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. உடனே என்ன முடிவு பண்ணணும், நம்ம செய்யாம இருந்தா பத்தாது, அதை செஞ்சு விட்டு சம்பாதிக்கவும் கூடாதுன்னு விளைக்கணும். பொருளாதார பொருளிகளை எப்படி அதை பயன்படுத்தணும்னு கேட்டா, என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை வந்து சர்வீஸா பண்ணி என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. சில பகுதிகளில் வந்து பெண்களுக்கு அத்தனான்னு ஒண்ணு பண்ணி அநியாயம் பண்றாங்க, இது மார்க்கம் தடுக்கப்பட்டிருக்கு, இதை போய் ஒருத்தன் செய்யலாமா தொழிலா, இது செய்யக்கூடாது. எதெல்லாம் அப்படி நம்ம தடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மாதிரியான பிறருக்கு செய்து விடக்கூடிய காரியங்கள்ல அது மாதிரி உள்ளதெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, செய்யாம தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இப்படி மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட அது தொழில்களா இருந்தாலும் சரி, அது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியங்களா இருந்தாலும் சரி, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பொருள்களா இருந்தாலும் சரி, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட இந்த மாதிரி செயல்பாடுகளா இருந்தாலும் சரி, அதை ஒரு வியாபாரமாக்குற மாதிரி அமைப்பு வந்தால் நம்ம என்ன செஞ்சிடணும், அந்த மாதிரியான வியாபாரங்கள்ல இருந்து விலகி கொண்டு மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடியதை மாத்திரம் நம்ம செய்யணும். இது போக இன்னொரு முக்கியமான ஒரு அடிப்படை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. கடைசியாக என்ன அடிப்படை என்று கேட்டா, இந்த மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் ஹராமாக்கப்பட்டிருக்குது. இந்த ஹராமுக்கு எல்லா ஹராமுக்குமே ஒரு அர்த்தம் இருக்கு Islam த்துல.
ஹராம்னு நம்ம சொல்லி முடிச்சிட்டோம் இல்லையா? இந்த ஹராமுக்கு ஒரு எல்லை வைத்திருக்கிறோம் நல்லா. ஏன் இந்த ஹராமாக ஆக்கின காரணத்தினால சில நேரங்கள்ல மனிதன் வாழ முடியாத நிலையெல்லாம் வந்துடும். அது ஹராம், இது ஹராம், என்னன்னு வாழ்றது என்கிற அளவுக்கு ஒரு நேரம் வரும். அந்த மாதிரியான நேரங்கள்ல ஒரு உதாரணமா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா உணவுக்கு கிடைக்காம எலிக்கறியெல்லாம் நம்ம மக்கள் சாப்பிட்டாங்க. ஒழுங்குதா? அதையே ஒரு எலிக்கறியை திங்க சொன்ன இந்த கட்சிக்கு அவங்க ஓட்டுலாம் நினைஞ்சாங்க. அதை ஒரு தேர்தல் பிரச்சாரமா ஆக்கி ஒரு ஆட்சி மாற்றமா இன்னைக்கு ஏற்பட்டுச்சு. ஒரு பெரிய புரட்சி என்ன செஞ்சு அந்த ஒரு சோத்து பிரச்சனையினால வந்தது. இது மாதிரி சில நேரங்கள்ல என்னவாகும்னு கேட்டா உணவுங்கிறது கிடைக்காது, அரிசி கிடைக்காது, ஒண்ணு காசு இல்லாம இருக்கும், வாங்கும் சக்தி மக்களுக்கு இல்லாம இருக்கும். சில நேரத்துல காசு பறக்கத்தா தாராளமா இருக்கும், பொருள் கிடைக்காது. காசு வச்சிருப்போம், அரிசி கிடைக்காது, பருப்பு கிடைக்காது. அப்ப இருக்கிற அளந்து தான் கொடுப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு இவ்வளவுதான் ரேஷன் கொடுக்குறாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு நேரங்கள்ல வந்து வாழ்வது என்னவாயிரம் பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு சாத்தியமாகும். சாதாரண மக்களுக்கு என்ன செய்ய முடியாது. ஒரு கிலோ அரிசி 200 ரூபான்னு சொன்னா நீங்க வாங்கி சாப்பிட முடியும் நமக்கெல்லாம்? ஒரு கோடீஸ்வரர்களுக்கு 200 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுருவாங்க. சாதாரண மக்களுக்கு அது முடியாத போது என்ன ஆகுது? அதுக்கு தான் மார்க்கம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா ஒரு நிர்பந்தம் என்கிறதுக்காக வேண்டி ஒரு சலுகை தருது. இப்ப அவ்வளவுக்கு சேர்த்து உள்ளது. இப்ப நான் சொல்லக்கூடிய எதுக்குன்னு கேட்டா இது என்னெல்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கோ இதெல்லாம் எப்பன்னு கேட்டா உங்களுக்கு வாழ்வது பிரச்சனையாக ஆவாத வரைக்கும் தான். வாழ்வதே ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிடும் என்று சொன்னால் அப்ப என்னவாயிரும் உங்களுக்கு? ஹராமை எல்லாம் நீங்கள் செய்தால் ஹலால்னு சொல்லிடக்கூடாது, அதான் மன்னிப்பான் நல்லா அப்படி சொல்லணும். அல்லாஹ் அந்த வார்த்தை தான் யூஸ் பண்றான். எப்படி சொல்றான்னு கேட்டா ஹுர்ரிமத் அலைக்கும் மைத்தத்து, தானா செத்து போனது உங்களுக்கு ஹராமு, ஒத்தமு ரத்த ஹராமு, ஒமா உஹில்ல கைரில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக படையல் செய்யப்பட்டது ஹராமு. அது மாதிரி வந்து லஹமுல் ஹின்சீர், பன்றி வந்து உங்களுக்கு பன்றி இறைச்சி வந்து ஹராமு. இப்படி நல்லா சொல்லிட்டு ஃபமன் இல்துர்ர, யார் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டானோ, நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விட்டானோ, கைர பாகின் வலா ஆதின், வரம்பு மீறாமலும் அந்த நெருக்கடி அவனே தேடி செல்லாமலும், அவனா தேடி போயிடக்கூடாது, அதுவா அந்த நெருக்கடி அவன் மீது சுமத்தப்பட்டிருக்கணும். அப்படி ஆகிவிட்டானோ ஃபலா இஸ்ம அலைஹி, அவன் மீது குற்றம் இல்லை, ஹராம் தான். ஹராம ஹலால் கூடாது. நெருக்கடியான நேரத்தில் ஹலால் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிடக்கூடாது. அது என்ன அர்த்தம்? நெருக்கடியான நேரத்தில் அது தவறுதான், அது மன்னிக்கப்படுகிற தவறு. தௌபா இல்லாமலேயே, பாவ மன்னிப்பு கேட்காமலே என்ன செய்யப்பட்டுறேன், மன்னிக்கப்பட்டுங்கிறான். எதுக்கு இந்த நாளுக்கு எல்லாம் சொல்றான். என்ன நாள்? தானா செத்து போச்சு, சோறே கிடைக்கல, பயங்கரமான பஞ்சம், ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, வாழ முடியாத நிலைமையா இருக்கிறது. அப்ப செத்து போன ஒரு ஆடுதான் இருக்கு, அழகா போட்டு என்ன செய்யலாம், அதை நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டா அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். எப்படி நீ ஹராம சாப்பிட்ட, அல்லாஹ் கேட்கவே மாட்டான். இந்த நாளையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், யார் நெருக்கடிக்கு நீங்கள் ஆளாகி விடுகிறீர்களோ அவர்கள் மீது எந்த விதமான பாவ இஸ்ம அலைஹி, அவர் மீது எந்த பாவமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப நெருக்கடியான ஒரு கட்டம் நமக்கு வந்து விடுமையானால் நிர்பந்தங்கள் ரெண்டு வகை இருக்கிறது. ஒண்ணு வந்து ஒருத்தருடைய வற்புறுத்தல் நிர்பந்தம் உங்கள் மீது. நிர்பந்தம் கத்தியை கொண்டு வச்சு என்ன இதை திங்கள கொன்னுருவாங்கிறான். ஒரு ஹராமான பொருளை வச்சுட்டு ஒரு சாராயத்தை ஒண்ணா வைக்கிறான், குடிக்கிறியா கொள்ள வாங்குறான். இப்ப என்ன அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி சாப்பிடுறதா? குடிச்சிட ஒண்ணு அல்ல கேட்க மாட்டான், நம்மளை காப்பாத்திக்கிறணுமே, இது நிர்பந்தம் தானே. நீ குடிக்காட்டி என்ன சொல்லுவேன், கொன்றுவேங்கிறான். எந்த அளவுக்கு சொல்லலாம் நிர்பந்தத்துல?
ஈமான் தான் எல்லாத்தையும் விட சிறந்தது. சாராயத்தெல்லாம் சாதாரண விஷயம். ஈமானோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, ஈமான விடுறது கொள்கையை விடுறதுன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அற்பத்தில் அற்பமான தப்பா போயிடும். பெரிய தப்பு தான், அதோட கம்பேர் பண்ண சின்ன தப்பா போயிடும். அதையே விடலாங்கிறான்ல. ஒருத்தன் கத்தி வச்சு என்ன செய்யறான், அல்லா இல்லைன்னு சொல்லு. ஒரு கலவர நேரமா இருக்கும், டேய் அல்லா சொல்லுங்கிறான். அது அவன் ஒரு ஆளை சொல்லி இவர் தான் இவரை வணங்குறேன்னு சொல்லுமா. இதை சொன்னீங்கன்னா உயிர் தப்பிச்சுக்கிறீங்க, சொல்லலைன்னா காலியாக்கிடுவான். அப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது. இது மாதிரி ஒரு நிலை வந்தால் நீங்க எப்படி நடந்துக்கிறேன்னு Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். கல்புல ஈமான் நிறைந்திருக்கும் பொழுது நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டு இறைவனுக்கு எதிரான வார்த்தைகளை ஒருத்தன் சொன்னால் அவன் மேல குற்றம் கிடையாது. மனசுல கரெக்டா வச்சுக்கிறேன், மனசுல அல்லாஹ் வச்சுக்கிட்டு என்னடா சொல்லணுங்கிற, அல்லாஹ் இல்லைங்க, அல்லாஹ் இல்ல போடா அப்படி போயிட்டு வேண்டியதான். நம்மளை காப்பாத்திக்கிறேன். மனசுல கரெக்டா வச்சுக்கணும், மனசுல சலனம் வந்துடக்கூடாது. கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். கல்புல ஈமான் வந்து அப்படியே நிரம்பி வழியும் நிலையில நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு இதை சொன்னால் இதுக்கே அல்லாஹ் குற்றம். இதுக்கு குற்றமா என்ன முதல்ல குற்றமா? அதாவது அல்லாஹ் இல்லைங்கிறது தான் இருக்கிறதுல பெரிய குற்றம். மனிதன் செய்யற குற்றத்திலேயே நீங்க விபச்சாரம், தண்ணி அடிக்கிறது, துலாம இருக்கிறது, நோம்பு, எல்லாத்தோட பெரிய குற்றம் என்ன? கடவுளை இல்லைன்னு சொல்வதான மன்னிக்கப்படாத குற்றம். அந்த ரெண்டையுமே செய்யலான்ட்டான அல்லாஹ். அதனால என்ன விளங்கிக்கணும்? இஸ்லாமிய